விடுதலை சிறுத்தைகள் கட்சி தென்னிந்திய மாநிலங்களில் போட்டியிடுவதென்று சில மாதங்களுக்கு முன்பே முடிவு செய்துவிட்டோம் சொல்லப்போனால் கர்நாடகா ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் கடந்த தேர்தலிலேயே நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ஆகியவற்றில் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறோம் கடந்த கர்நாடகாவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முப்பது வேட்பாளர்களை தேர்வு செய்து பிறகு காங்கிரசுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வேட்பாளர்கள் நிறுத்துவதை கைவிட்டு விட்டோம் சட்டமன்ற தேர்தலில் ஆனால் இந்த தேர்தலில் ஆந்திராவில் மட்டும்தான் இந்தியா கூட்டணி தலைவர்களோடு அல்லது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மாநில தலைவரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான சூழல் கணிந்திருக்கிறது பிற மாநிலங்களில் அதற்கான சூழல் கணியவில்லை ஆகவே திட்டமிட்டவாறு வேட்பாளர்களை நிறுத்துவது என்று அந்தந்த மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடிவெடுத்ததன் அடிப்படையில் இந்த வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம் அதில் என்னுடைய வழிகாட்டுதல் என்னவென்றால் நம்முடைய வேட்பாளர்கள் போட்டியிடுவதன் மூலம் வாக்குகள் பிரிந்து காங்கிரஸ் அல்லது காங்கிரஸ் கூட்டணி கட்சியின் கட்சிகளின் வெற்றிக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தொகுதிகளை தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் வேட்பாளர்களை நிறுத்துவது தேர்தலை சந்திப்பது ஒரு அரசியல் கட்சிக்கு தவிர்க்க முடியாத தேவை என்கிற நிலையில் மாநில நிர்வாகம் இந்த முடிவுகளை எடுத்திருக்கிறது அதன் அடிப்படையிலே நாங்கள் இந்த வேட்பாளர்களை இன்றைக்கு அறிமுகப்படுத்துகிறோம் குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தில் நாளை நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாடாளுமன்ற தொகுதியிலும் சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம் அவ்வாறு சூழல் கணியவில்லை என்றால் மறுபடியும் மாநில நிர்வாகம் கலந்து பேசி முடிவு செய்வோம் அது இரண்டாவது கட்ட தேர்தல் என்பதனால் பேச்சுவார்த்தைக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது தமிழ்நாட்டில் முதற்கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இரண்டு மூன்று வார காலம் இடைவெளி இருக்கிறது ஆகவே நானும் அந்த மாநிலங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது தெலுங்கானா ஆந்திராவில் அதற்கு தயார் ஆகி கொண்டிருக்கிறது கர்நாடகாவிலும் கேரளாவிலும் அது அங்கேயும் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்தந்த மாநிலங்களின் நலன்களின் அடிப்படையில் தான் ஒரே கட்சியாக இருந்தாலும் அந்த மாநில நிர்வாகம் முடிவு செய்ய முடியும் கோரிக்கை வைப்பது நம்முடைய கடமை தீர்வை சொல்லுவது இந்திய ஒன்றிய அரசின் கடமை தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டு தான் கர்நாடக வீசிக்க முடிவு செய்ய முடியும் அந்த அந்தாலும் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க அது முரண்பாடாக இருந்தால் கூட அது வந்து பிரச்சினை அல்ல பிரச்சனைக்கு தீர்வு என்பது இறுதி தீர்வு காவேரி ரிவர் வாட்டர் அத்தாரிட்டி தான் ரிவர் அத்தாரிட்டி அல்லது இந்திய ஒன்றிய அரசு முடிவெடுப்ப முடிவெடுக்க வேண்டியது இந்திய ஒன்றிய அரசு அந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனைகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கர்நாடக மாநிலத்திலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி முடிவெடுப்போம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது வன்மையான கண்டனத்திற்குரியது அரசியல் உள்நோக்கம் கொண்டது இந்த தேர்தல் நேரத்தில் அவரை கைது செய்திருப்பதன் மூலம் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான ஒரு நிலைதான் தேசிய அளவில் உருவாகியிருக்கிறது தோல்வி பயத்தால் பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சிகளின் மீது அடக்குமுறைகளை ஏவுகிறது இரண்டு முதலமைச்சர்களை கைது செய்து சிறைப்படுத்தியிருக்கிற அளவுக்கு இங்கே பாசிசம் தலைவரி தாடுகிறது தெலுங்கானா முதலமைச்சராக இருந்த கேசிராவ் அவருடைய மகளையும் கைது செய்திருக்கிறார்கள் பிஆர்எஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எந்த நிலைப்பாட்டும் எடுக்கவில்லை இன்னும் சொல்லப்போனால் பிஆர்எஸ் கட்சி இந்தியா கூட்டணியிலும் இணையவில்லை ஆனாலும் கூட அவர்களையும் அவர்கள் அச்சுறுத்துவது பாரதிய ஜனதா கட்சியோடு அல்லது அந்த கூட்டணியோடு இந்திய இது பாரதிய ராஷ்டிரிய சமிதி சேர வேண்டும் என்கிற அச்சுறுத்தல்தான் என்டிஏ கூட்டணியில் சேர வேண்டும் என்கிற அச்சுறுத்தல் விசாரணை நிறுவனங்களை ஏவிவிட்டு எதிர்கட்சிகளை இப்படி அச்சுறுத்தி கூட்டணியிலே இணைத்துக்கொள்வது அல்லது தேர்தல் நிதியை பெறுவது போன்ற நடவடிக்கைகளில் பாரதிய ஜனதா அரசு வெளிப்படையாக ஈடுபட்டு வருகிறது தேர்தல் பத்திர ஊழல் என்பது இந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழாத மிக பெரும் ஊழலாகும் சட்டப்பூர்வமாக ஊழலை அங்கீகரித்திருக்கிறது இந்த அரசு நல்ல வேளையாக உச்ச தலையிட்டு தேர்தல் பத்திரங்களின் மூலம் பெற்ற நன்கொடைகள் ஏற்புடையதல்ல தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை பெறுவது பெறுகிற சட்டத்தையே ரத்து செய்யக்கூடிய தீர்ப்பை வழங்கியிருக்கிறது மிக முக்கியமான கார்பரேட் நிறுவனங்களை அரசியல் கட்சி தலைவர்களை விசாரணை நிறுவனங்கள் மூலமாக இடி இன்கம் டேக்ஸ் சிபிஐ போன்ற புலனாய்வு நிறுவனங்களின் மூலமாக அச்சுறுத்தும் போக்கு என்பது உச்சமாகும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சியின் மீது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங் ஆக்ட் சட்டத்தின் மூலம் வழக்கு செய்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த அளவுக்கு இந்த தேர்தல் பத்திர ஊழல் ஒட்டுமொத்த தேசத்தையே அதிர வைத்திருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை அமைப்பதற்கு அதிமுகவையும் உள்ளிழுத்து போடுவதற்கு பகிரத பிரயத்தனத்தை மேற்கொண்டது ஆனாலும் அவர்களால் உருவாக்கிய அந்த கூட்டணியை உருவாக்க முடியவில்லை அவர்களின் நோக்கம் அதிமுகவை தனிமைப்படுத்துவதுதான் அதிமுக தொண்டர்கள் அதிமுக வாக்காளர்கள் இதை உணர்ந்து கொள்வது மிக மிக தேவையான ஒன்று என்று நான் கருதுகிறேன் இந்தியா கூட்டணியால் தான் இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்த விரும்புகிறேன் எனவே தமிழ்நாட்டில் மட்டுமின்றி அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று அனைத்து தரப்பு மக்களையும் நான் வேண்டிக் கொள்கிறேன் இந்த தேர்தல் என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையிலான யுத்தம் அல்ல அல்லது பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸ் கட்சி தலைமையிலான கட்சிகளுக்கும் இடையிலான தேர்தல் யுத்தம் அல்ல இது இந்திய நாட்டு மக்களுக்கும் சங் பரிவார் கும்பலுக்கும் இடையிலான ஒரு கருத்தியல் யுத்தம் எனவே போராடுகிற மக்களுக்கு இந்தியா கூட்டணி ஆதரவாக இருக்கிறது போராடுகிற மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஆதரவாக நிற்கிறது போராடுகிற மக்களுக்கு திமுக தலைமையிலான கூட்டணி ஆதரவாக இருக்கிறது எனவே இது ஒரு மக்கள் யுத்தம் இது இரண்டு அரசியல் அணிகளுக்கு இடையிலான யுத்தம் அல்ல மக்களுக்கும் மக்கள் விரோத சக்திகளுக்கும் இடையிலே நடைபெறுகிற ஒரு மாபெரும் யுத்தம் இந்த யுத்தத்தில் மக்கள் வெல்ல வேண்டும் அதற்கு இந்தியா கூட்டணி குற்ற துணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு கட்சி வளருவதற்கு கருத்தியல் பலம்தான் முதன்மையானது என்று நான் நம்புகிறேன் ஆள் பலம் பணபலம் என்பது மேலோட்டமாக தெரிகிற விவகாரங்கள் எந்த ஒரு கட்சி கொள்கை கோட்பாட்டில் உறுதியாக இருக்கிறதோ தெளிவாக இருக்கிறதோ தொலைநோக்கு பார்வையோடு இருக்கிறதோ அந்த கட்சியை மக்கள் அடையாளம் கண்டால் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய வலிமை உருவாகும் ஆகவே பணபலத்தை பலத்தை மட்டுமே நம்பி அரசியல் கட்சிகள் செயல்பட வேண்டும் என்பதில் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருத்தியல் பலத்தோடு இருப்பதால் தான் தென்னிந்திய இருந்து தோழர்கள் இந்த கட்சியிலே தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள் இது பணபலத்தால் உருவான ஒரு மாற்றம் அல்ல கருத்தியல் பலத்தால் உருவான ஒரு மாற்றம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாதிரி ஆந்திராவில் ஏற்படும் என்பதனால்தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நாங்கள் மேற்கொள்கிறோம் மற்ற மாநிலங்களில் அந்த அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்தாது என்று மாநில நிர்வாகிகள் சொன்னதன் அடிப்படையில் தான் வேட்பாளர்களை இல்லை இது ஒரு அனுபவத்திற்கான முயற்சி அவ்வளோதான் தேர்தல் அனுபவம் என்பது மக்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஆகவே ஒவ்வொரு தேர்தலிலும் வேட்பாளர்களை நிறுத்தி வேட்பாளர்கள் மக்களை போய் சந்திப்பது என்பது ஒரு முக்கியமான பயிற்சி தேர்தலில் போட்டியிடாமல் இருந்தால் அது ஒரு அரசியல் இயக்கமாக இருக்க முடியாது என்பதனால் அந்தந்த மாநிலங்களில் உள்ள மாநில நிர்வாகங்கள் வேட்பாளர்களை நிறுத்துகிறார்கள் பாஜக கூட்டணியிலே சேருகிறவர்கள் பெரும்பாலும் தங்களுக்கு எதிரான வழக்குகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சேருகிறார்கள் அல்லது அதன் மூலம் வெற்றி பெற்றுவிட முடியும் ஆளுங்கட்சியின் ஆதரவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சேருகிறார்கள் அதிமுக இந்த இரண்டையும் கடந்து இன்றைக்கு தேர்தலை சந்திக்கிறது எங்களுடைய யூகம் பாரதிய ஜனதா கட்சியே அதிமுகவை தனியே தேர்தலை சந்திக்கட்டும் என்று கருதி விட்டிருக்கலாம் என்று நாங்கள் கருதுகிறோம் இது எங்களுடைய யூகம் சேர்க்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் சேர்த்திருக்க முடியும் அவர்களுக்கு எல்லா வழிமுறைகளும் தெரியும் ஆனால் அவர்கள் அந்த அளவுக்கு அதிமுகவை பாஜகவோடு இணைத்துக் கொள்வதற்கு விரும்பவில்லை அது ஒரு அரசியல் கணக்கு என்று நான் பார்க்கிறேன் ஏற்கனவே அந்த பரிசோதனை நடந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் அதிமுக பாமக பாஜக ஆகிய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை சந்தித்தும் நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள் சட்டமன்ற தேர்தலிலும் ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை ஆகவே அந்த சோதனை வெற்றிகரமான சோதனை அல்ல என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் எனவே மறுபடியும் அதிமுகவை உடனே உடன் வைத்துக்கொண்டு சோதனைகள் நடத்த வேண்டிய தேவையில்லை பிஜேபி வாக்கு வங்கி சதவீதத்தை உயர்த்தி காட்டுவதற்கு முயற்சிக்கிறது அதற்கு அதிமுக தனியே நின்றால் அதிமுகவை விட நாங்கள் வாக்குகளை அதிகம் வாங்கியிருக்கிறோம் என்று உறுதிப்படுத்த இந்த களம் பயன்படும் என்று அவர்கள் கருதுகிறார்கள் எனவேதான் மூன்றாக இந்த தேர்தலை இரண்டு அணிகள் மூன்று அணிகளாக மாறி தேர்தலை சந்திக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது அவ்வாறு இரண்டு அணிகளாக ஒரே அணி பிரிந்து நிற்பதனால் வாக்குகளும் பிரியும் அது திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கிறது என்கிற கணக்கெல்லாம் பாஜகவுக்கு தெரியாத கணக்கல்ல அதிமுகவுக்கு தெரியாத கணக்கல்ல ஆனாலும் அவர்கள் பிரிந்து நிற்பதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது பாஜகவினுடைய அரசியல் உத்தி அதிலே அடங்கியிருக்கிறது என்று கருதுகிறோம் இந்திய மாநிலங்களில் இவிஎம் அதிகமாக பாரதிய ஜனதா கட்சியினரின் தில்முள்ளு வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது தென்னிந்திய மாநிலங்களில் அவ்வாறு அவர்கள் பயன்படுத்த தயங்குகிறார்கள் என்பது எங்களுடைய கணிப்பு இல்லை அது வந்து டிவைஸ்லேயே அவங்க மாத்துறாங்க அப்படிங்கிறது தான் வல்லுநர்களுடைய கருத்து இந்த ஹேக் பண்ணி மாற்றணுங்கிறது தேவையில்லை இந்த இடைவெளி காலத்திலே பெட்டிகளை மாற்றுவது அல்லது ஹேக்கர்ஸ் மூலமாக டேலி செய்வது என்கிற முயற்சியை செய்ய வேண்டிய தேவையில்லை அவர்கள் அந்த ஈவிஎம் எந்திரங்களை தயாரிக்கிற போதே டிவைஸ் அதிலே இன்சர்ட் பண்ணுகிற போதே இந்த டிஃபெக்டோ மேல் பிராக்டிசஸ் அந்த எந்திரத்திலேயே வாக்கு பதிவுக்கு பிறகு சில நாட்களுக்கு பின்னர் வாக்குகள் மாறி பிஜேபிக்கு ஆதரவாக அமைந்து டேலி ஆகும் அப்படி டிவைஸை செய்ய முடியும் என்ற விளக்கங்கள் வல்லுநர்களால் தரப்பட்டிருக்கிறது அதுதான் நமக்கு அச்சம் தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு இடத்தில் வெற்றி பெற்றால் கூட சந்தேகத்தை தரும் அதனால் தமிழ்நாட்டில் அவர்கள் அந்த சோதனையை செய்ய மாட்டார்கள் ஆந்திராவிலே ஒரு இடத்தில் வெற்றி பெற்றாலும் பிஜேபி எப்படி வெற்றி பெற்றது இங்கே வெற்றி பெற வாய்ப்பில்லையே என்று பொதுமக்கள் கருத வாய்ப்பு இருக்கிறது எனவே தென்னிந்திய மாநிலங்களில் அவர்கள் இந்த பரிசோதனை முயற்சியை செய்ய மாட்டார்கள் கர்நாடகாவிலே அப்படி செய்ய ஏற்கனவே முன்மாதிரி இருக்கிறது அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள் மாநில அரசை கைப்பற்றி இருக்கிறார்கள் ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒரு மாநிலம் என்ற நிலையில் அங்கே சில தில்லுமுல்லு செய்து வெற்றி பெற்றால் கூட அது சந்தேகத்தை ஏற்படுத்தாது ஆனால் ஆந்திரா தெலுங்கானா கேரளா தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் அப்படி அவர்கள் எந்த தில்லுமுல்லு செய்தாலும் பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போவார்கள் ஆகவே இங்கு அவர்கள் அதை ஒரு சோதனை முயற்சியாக கூட செய்ய மாட்டார்கள் என்று கருதுகிறோம் தேர்தல் முடிவை மக்கள் தான் தீர்மானிக்கப் போகிறார்கள் மக்கள் தீர்ப்பை எழுத இதை பல முறை விளக்கியிருக்கிறேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக தாளுன்றுவிடக் விடக்கூடாது அது வலுப்பெற்று விடக்கூடாது அது இரண்டாவது பெரிய சக்தியாக மாறுவதற்கு இடம் விடக்கூடாது எத்தனை முரண்பாடுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் திராவிட கட்சிகளுக்கு இடையிலான ஒரு அரசியலாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் மட்டுமே சமூக நீதியை பாதுகாக்க முடியும் வெறுப்பு அரசியல் விதைப்பதை தடுக்க முடியும் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை மோதவிடுகிற வன்முறைகளை தடுக்க முடியும் எனவே அதிமுகவும் இதை உணர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா இங்கே கார்வதற்கு இடம் விடக்கூடாது என்பதை பலமுறை நான் வெளிப்படையாக பேசி வந்திருக்கிறேன் இப்போதும் எனக்கு அந்த கவலைதான் ஒரு சராசரி அரசியல் கட்சியாக இருந்தால் நாம் அச்சப்பட தேவையில்லை அவர்கள் காலூன்றுகிற வேரூன்றுகிற எல்லா மாநிலங்களிலும் வெறுப்பு அரசியல் தலைதூக்கி இருக்கிறது ஆணவ கொலைகள் அதிகரித்திருக்கிறது சாதி பெருமிதம் கோலோச்சுகிறது ஆகவே நாடு திசை மாறி கொண்டிருக்கிறது என்கிற கவலை மேலிடுகிறது எனவேதான் தமிழ்நாடு அத்தகைய சூழலுக்கு ஆளாகிவிடக்கூடாது என்கிற கவலையில் அதிமுக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவ்வப்போது நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பிற கட்சிகளுக்கு தனி சின்னங்கள் ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன ஆனால் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு இன்னும் சின்னம் ஒதுக்கப்படவில்லை என்பது உண்மைதான் இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் முப்பதாம் தேதி அவர்கள் ஆர்வவே நேரடியாக எல்லா கட்சிகளுக்கும் சுயேட்சைகளுக்கும் சின்னம் ஒதுக்க இருக்கிறார்கள் இன்றைக்கு தேதி இருபத்தி நாலு இன்னும் ஆறே நாள்கள் தான் எஞ்சி இருக்கின்றன ஆனால் இன்னும் தேர்தல் ஆணையம் ஏராளமான எதிர்கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்காமல் தாமதித்து வருவது அதிர்ச்சி அளிக்கிறது அதுக்கு திமுக தான் பதில் சொல்ல வேண்டும் திமுக விட்ட வந்து இடி கிடையாது திமுக விட்ட ஐடி கிடையாது திமுக விட்ட வந்து சிபிஐ கிடையாது அவங்க அச்சுறுத்தி தங்களுக்கு ஃபேவராக நன்கொடை வாங்கினாங்கன்னு குற்றம் சுமத்த முடியாது தொடர்பு அடிப்படையிலே நட்பு அடிப்படையிலே அவர்கள் நிதி பெற்றிருக்கலாம் அதற்கு ஏதாவது இவர்கள் ஃபேவர் செய்திருந்தால் அந்த நன்கொடைக்கு பதிலாக அவர்களுக்கு ஏதாவது இவர்கள் பயன் தரக்கூடிய திட்டங்கள் அல்லது வேறு ஏதேனும் ப்ராஜெக்ட்ஸ் தந்திருந்தால் நாம் அதை சுட்டி காட்டலாம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தலாம் அந்த மாதிரி எந்த ஆதாரமும் இருப்பதாக தெரியவில்லை சட்டப்பூர்வமாக அனுமதித்த காரணத்தினால் கார்பரேட் நிறுவனங்கள் சட்டப்பூர்வமாக பல கட்சிகளுக்கு நிதி வழங்கியிருக்கிறார்கள் அப்படி திமுகவும் பெற்றிருக்கலாம் அப்படி கிடையாது அதுதான் நான் சொல்றேன் இப்போ இந்த விளக்கம்லாம் சொல்றேன் பாஜக இடிஐ அனுப்பி நிதியை பெறுகிறது அதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன இப்போ கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிற வழக்கில் தொடர்புடைய ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்திடம் பிஜேபி முப்பது கோடி ரூபாய் நன்கொடை பெற்றதாக தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நன்கொடை பெற்றதாக தகவல்கள் கூறுகின்றன அவர் அந்த அந்த நபர் மீது தான் இந்த விசாரணை நிறுவனம் வழக்கு தொடுக்கிறது அதன் அடிப்படையில் தான் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இருக்கிறார் ஆனால் அதே நிறுவனத்திடம் இவர்கள் தேர்தல் பத்திரத்தின் மூலம் நன்கொடை பெற்று இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன ஆக இதுதான் வந்து சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது விசாரணை நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துவது மிரட்டி அல்லது அச்சுறுத்தி நிதியை பெறுவது என்கிற ஒரு போக்கு இதைத்தான் நாம் சுட்டிக்காட்டுகிறோம் இதற்கு நான் ஏற்கனவே பதிலளித்திருக்கிறேன் ஆதவ் அர்ஜுன் மீது எந்த வழக்கும் வரிவைப்பு செய்துவிட்டார் அல்லது தவறான முறையில் மணிலாண்டரிங் செய்திருக்கிறார் என்று அவர் மீது எந்த வழக்கும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் பேஸ்கட் அசோசியேஷனுடைய ஆல் இண்டியா பிரசிடெண்ட் அவர் ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ரேட்டஜிஸ்ட் என்கிற அடிப்படையில் தான் எங்களுக்கு அறிமுகமானார் எங்கள் கட்சியில் உறுப்பினரானார் இன்றைக்கு பொறுப்பில் இருக்கிறார் மக்கள் மீது உள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த தொகுதியில் நான் போட்டியிடுகிறேன் மக்கள் தீர்ப்பை எழுதுவார்கள்